வணக்கம் நேயர்களே. வாழைங்கிற திரைப்படத்தை ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு போட போகிறோம். நேற்று தான் பார்த்தோம். அஹ் இயக்குனர் மாரி செல்வராஜ் எடுத்த படம். ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்த படம்ன்றதுனால இன்னுமே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது படம் பார்க்குறதுல. ரொம்பவே நல்லா எடுத்திருந்தாங்க. அஹ் படத்தோட ரிவ்யூன்னு தாண்டி வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து அந்த மக்களோட பாதிப்பு எப்படி இருக்குது, மக்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, குறிப்பாக கிராமத்தில் வந்து வாழைத்தார் தூக்குறதுக்கோ சரி, இல்லை அதுக்கு கிடைக்கிற கூலி, பள்ளி மாணவர்கள் வந்து அவங்களோட ஃப்ரீ டைமில் அந்த விடுமுறை நாட்கள்லையும் அதுக்காக போய் வேலை செய்கிறது, அண்ட் இடைத்தரகர்கள், புரோக்கர் அண்ட் வியாபாரின்னு சொல்கிற அந்த சோ கால்ட் பிஸ்னஸ் பண்ணுற மக்களுமே எவ்வளோ இல் ட்ரீட் பண்ணுறாங்க அவங்கள, அண்ட் எவ்வளோ இல் பே பண்ணுறாங்க, எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக நரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையிலே hats off to the director. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து எப்படி வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிற நோக்கத்தில் வந்து ஒரு கோணத்தில் நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, I think ஒன்று வந்து அவங்க பண்ணது சரிதான், அந்த strike and increase in wages. ரெண்டாவது அவங்களோட சேஃப்டிக்கு யாருங்க வந்து ஒரு கேரண்டி கொடுப்பாங்க? சரி, they doing a hard work. அவங்களோட டிரான்ஸ்போர்ட் அண்ட் சேஃப்டிக்கு I think யார் அவங்கள ஹையர் பண்ணுறவங்களோ அவங்க தானே இன்சார்ஜ் இல்லையா? ஸோ மற்ற நிறைய இடத்துல வந்து லேபர் யூனியன் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் விவசாயிங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அஃப்கோர்ஸ் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில், பட் அவ எவ்வளோ தூரம் வந்து போய் ரீச் ஆகிருக்கு அதெல்லாமே வந்து அகைன் இன்னொரு கொஸ்டின் மார்க். ஒரு பக்கம் வந்து மக்கள் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்களோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற நிறைய கருத்து நிலவினாலும், இந்த மாதிரியும் ஒரு சில இடத்துல நடக்க நடக்கிறது அப்படிங்கிறதுனால தானே இந்த மாதிரி படங்கள் வருது. ஸோ இதுக்கு நம்ம சேனல் சார்பாக நம்ம ஒன்று வந்து ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிட்டாலும், வழக்கம் போல் நம்மளோட ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு pointers towards fixing this or eradicating this அப்படின்றத நம்ம யூஸ்வலாகவே சொல்லுவோம். அந்த கோணத்தில் இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்ல ஆசைப்படுறோம்னா, மக்கள் ஒற்றுமையாக இருங்க, உங்களோட உரிமைக்காக போராடுங்க. அந்த ஏன் என்ற கேள்வி வந்து நம்ம கேட்டால் தான் நம்மளோட உரிமை வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ பாடல் வரிகளே அப்படி தானே வந்திருக்கு, ஏன் என்ற கேள்வி கேட்டதுனாலே உரிமைகளை பெற்றோம் அப்படிங்கிறதுனால தான். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்றைக்குமே விட்டு கொடுக்காதீங்க. நம்ம நாம் வந்து யாருக்குமே அடிமை இல்லை. நம்ம ஜஸ்ட் வேலை செய்கிறோம், வேலை செய்கிறதுக்கான கூலி நம்மளுக்கு தராங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு அவங்க தான் வந்து உத்தரவாதம் கொடுக்கணும். ஏன்னா அந்த இடத்துக்கு அவங்க தானே நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு பாதுகாப்பான மோடில் பயணிச்சுட்டு வாங்க. நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதே நம்ம வேலை செய்கிற அந்த ஒரு சில மணி நேரங்களை தவிர சில இடத்துல பல மணி நேரங்கள் ஆகுது. அது ஒரு கேள்விக்குறி. அகைன் அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். மிச்சம் இருக்கிற நேரங்கள் நம்ம குடும்பத்தோடையும் நம்மளோட உற்றார் உறவினர்களோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் நண்பர்களோடையும் சேர்ந்து நல்லா இன்பமாக கழிக்கிறதுக்கு தானே வேலை செய்கிறோம். மூணு விஷயம் மனுஷனுக்கு அத்தியாவசியம்னு சொல்லுவாங்க இல்லையா? Food, shelter and accommodation. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். ஸோ இதை தாண்டி வந்து நம்ம பெருசாக எதுவும் ஆசைப்படாமல் ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து நம்ம நம்மளோட இதுக்காக வந்து ரொம்ப தாழ்ந்தோ சரி, இல்லை ரொம்ப உயர்ந்தோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட தேவைகளுக்காக நிச்சயமாக நம்ம வந்து நம்மளோட வாய்ஸ் அண்ட் நம்மளோட உரிமையை பெறுறதுக்காக நம்மளோட வாய்ஸ் நிச்சயமாக ரைஸ் பண்ணணும். பண்ணால் தான் சில இடத்துல வந்து கிடைக்கும், தட்டினா தான் திறக்கும், சரிங்களா? So with that said, and thanks for bringing this up Mari Selvaraj. உண்மையிலே it's hats off. நீங்கள் எடுக்கிற படங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. I had a chance to watch Pariyerum Perumal. அதுக்குமே it was well received by the audience and of course இதுவுமே நல்லா போகும் நாங்கள் நம்புகிறோம். படம் உண்மையிலேயே வாஸ் டெலிவர்ட் எக்ஸலண்ட்லி அண்ட் அந்த கேஸ்ட் அண்ட் க்ரூவுமே வாஸ் ரியலி ஃபேண்டாஸ்டிக். யா, சில சீன்ஸ் வந்து இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், but again it's really one of its kind. So Tamil சினிமாவில் இது நிச்சயமாக ஒரு பேசக்கூடிய பேசப்படுற படமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இதுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். மக்கள் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, மக்கள் நடத்துகிற ஆட்சி அண்ட் அரசாங்கம் வந்து இதை எப்படி பார்க்குது, அதுக்கான உதவி என்ன பண்ணுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.